வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையில்.
நான் வங்காலையை பிறப்பிடமாக கொண்டவன். எனக்கு எழுபத்தொரு வயது. என்னுடைய பெயர் பி லியோவாஸ் கிங்ஸ்லி. எமது கிராமம் பத்தாயிரம் குடும்பங்களை கொண்ட ஒரு பெரிய கிராமம். அதுவும் ஒரு கிறிஸ்தவ கிராமம். இங்கு ஐம்பது வீதமான மக்கள் மீன்பிடி தொழிலையும் நாற்பது வீதமான மக்கள் விவசாயத்தையும் ஏனையவர்கள் அரசு ஊழியர்களாகவும் பணிபுரிகின்றனர். எமது கிராமத்தில் தற்பொழுது உள்ள பிரச்சனை என்னவென்றால் கடல் அரித்து கொண்டு போகிறது. மற்றது சரியான மழை காலத்தில் தண்ணீர் தேங்கி நின்று வெளியே போக முடியாமல் சில இடங்களில் கூடுதலாக ஆனாள்புரம், அக்னேஸ்புரம் அரசு ஊழியர் வீட்டு திட்டம் இவ்விடங்களில் அஞ்சடி தண்ணி மட்டத்துக்கு மழை வந்தால் தண்ணி நிற்கிறது. அதை சரியான முறையில் நீர் வடிகால் அமைப்பு செய்து கடலுக்கு அனுப்பக்கூடிய வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கடலரிப்பு தற்பொழுது ஒரு நூறு எங்களுடைய படகுகள் இழுக்க முடியாமல் முந்நூறுக்கு மேற்பட்ட படகுகள் இங்கு மீன்பிடி தொழிலை செய்து கொண்டு இருக்கிறது. படகுகள் இழுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் கடல் அரித்து கொண்டு வந்து நிற்கிறது.
உங்களோட கிராமம் வந்து மன்னாரில் சரியா எந்த அமைவிடத்தில் வந்து இருக்கு?
எமது கிராமம் மன்னாரில் இருந்து நானாட்டான் ரோட்டில் ஆறு கிலோமீட்டருக்கு இடையில் அமைந்துள்ளது.
உங்களோட கிராமத்தில் வந்து பிரசித்தி பெற்ற விடயங்கள் என்னென்ன?
எமது கிராமம் ஒரு தனித்துவமான ஒரு கிறிஸ்தவ கிராமம். எமது கிராமத்தில் கூடுதலான குருக்கள், கன்னியாஸ்திரிகள், பிரதர்கள் உள்ளார்கள். இதே நேரத்தில் கூடுதலாக மன்னார் மாவட்டத்தில் கூடுதலாக அரசு ஊழியர், கிராம சேவகர்கள் இவர்கள் மன்னார் மாவட்டத்தில் கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் எமது கோயில் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பெரிய திருவிழா நடக்கும்.
உங்களோட பார்வையில் வந்து தற்காலங்களில் தொலைபேசி பயன்பாடு, அதே நேரம் வந்து இப்போ கலாச்சாரங்கள் தலைமுறை மாற்றம் ஒன்று இடம்பெறுதானே, உங்களோட கிராமத்தில் அப்படியான மாற்றங்கள் இருக்கா? இல்லை உங்களோட கிராமம் எப்போவுமே ஒரு சமய விழுமியங்களை கடைபிடித்து முன்னைய காலம் போல உள்ளது?
முன்னைய காலம் போல உள்ளதென்று முற்று முழுதாக சொல்ல இயலாது.
சமய விழுமியங்களை ஒரு எண்பது வீதமானவர்கள் கூடுதலாக க கடைப்பிடித்து வருகிறார்கள். ஆனால் இருபது வீதம் இந்த ஃபோன் அதுகளில் கொஞ்சம் கூடுதலாக பயன்படுத்தி தவறான நடத்தைகளுக்கு போய்க்கொண்டிருக்கிறார்கள்.
உங்களோட பார்வையில் வந்து நீங்கள் முந்தி வாழ்ந்த ஒரு வாழ்வியல் ஒன்று இருக்கும் தானே, அந்த வாழ்வியலால் இப்போது இருக்கிற வாழ்வியல் மனதுக்கும் மனிதன் உடத்துக்கும் வந்து திடகாத்திரமாக இருக்கும் நம்புறீங்க?
முந்தி இருந்த வாழ்வியல் அது அதை விட இப்போ இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை.
இதை வச்சு சொல்கிறீங்க.
என்னென்னா எல்லாம் இப்போ சாதாரணமாக போக்குவரத்து, கல்வி, மற்றது இப்போ சாதாரணமாக நாங்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை தொடர்பு கொள்கிறோண்டா சில நேரங்களில் கொழும்பு போய் தான் தொடர்பு கொள்ளணும். ஆனால் இப்போ ஒரு செகண்டில் ஒரு விஷயம் எல்லா இடத்துக்கும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, நன்றி உங்களோட தகவலுக்கு நன்றி. வணக்கம், உங்கள் சம்பந்தம் ஆசிரியர் அறிமுகம்.
எனது பேர் எஸ் ராஜன் மார்க். நான் நானாட்டான் பிரதேச மீனவ கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர்.
ஓகே, நாங்கள் இங்கே கேள்விப்பட்ட வரைக்கும் கடல் அரிப்பு சில சில பிரச்சனைகள் தற்காலங்களை நீங்கள் நோக்கி கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த பிரச்சனைகள் என்னென்னு எங்களோட பார்வையாளருக்கு.
என்னென்னு சொன்னால், கடலரிப்பு இப்போ சமீபமாக ஒரு பதினைஞ்சு வருடமாக மிக தீவிரமடைஞ்சு வருகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், வங்காலையில் இந்த கடலோரங்களில் வங்காலைக்கு மேற்கு பக்கமாக ரெண்டு சகோதரங்கள தென்னந்தோப்பு, ஆரோக்கியம் கிளாஸ், அந்தோனிக்கம் கிளாஸ்ன்னு சொல்லி ரெண்டு சகோதரர்கள் தென்னந்தோப்பு முற்றாக கடலுக்குள்ளே போயிட்டு, அதே மாதிரி இங்கே நேவி ஒரு இடத்த வச்சுன்னுக்கிறாங்க, அவர் செபஸ்டியான் முராசன் சொல்லி அவர் ஒரு தோட்டம், அவரோட பாதி தோட்டம் போயிட்டு. இப்போ இதுக்கு முதல் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பகுதியில் இந்த கடலரிப்பு தீவிரமடைஞ்சு வந்த காலங்களில், அந்த காலங்களில் இருந்த அரச அதிகாரி அரச அதிகாரின்னு சொன்னால் அரசாங்க அதிபர் எஸ் எம் குருஸ், திரு எஸ் எம் குருஸ் அவர் ரெண்டு அணை கொண்டு போட்டதால ஓரளவு மட்டுப்படுத்தியிருந்தது. அது பிறகு கடந்த ரெண்டு மூன்று வருடங்களில் இருந்த திருமதி ஸ்டாண்ட் டிமில் என்று இன்னொரு அரசு அதிகாரி, அவரும் எங்கட எங்கட கிராமத்தை சேர்ந்த, ரெண்டு பேருமே எங்கட கிராமத்தை சேர்ந்த அரசாங்க அதிபர் மாதிரி தான். அவ அவ ஒரு அணையை கொண்டு போட்டிருந்தாங்க. அதனால ஓரளவு இன்றைக்கு மட்டுப்படுத்தி இருக்கு. ஆனால் இன்றைக்கு பார்க்குறோம், நீங்கள் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட எங்கள் கிராமத்தில் நானூற்றி எழுபத்தஞ்சு படகு இருக்குது. இந்த போட்டுல இறங்குதுறையே இல்லை. இறங்குதுறையே போட்டை நிப்பாட்டுற இடம் இல்லாமல் ரோட்டு வழியை இழுத்து இழுத்து வச்சுக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு பருவ காலங்கள், இந்த பருவ காலம்னா இந்த காற்று மே மாதம் தொடங்கி எங்களுக்கு அக்டோபர் வரைக்கும் இதே பிரச்சனை ஒவ்வொரு வருடமும். இந்த பிரச்சனை பாரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கு. இதே நேரத்தில் இந்த கடல் சீற்றம் காரணமாக இது இது ஒரு உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு முதல் இந்த மன்னார் மாவட்டத்தில் மன்னார் சல்லி, வங்காள சல்லி, அரிப்பு சல்லி, சிலாவச்சல்லி அப்படின்னு சல்லிகள் இருக்குது. சல்லின்னு சொல்றது இந்த குரல்னு சொல்லுவாங்க, என்ன பாறைகள், கடல் பவளப்பாறைகள் சேர்ந்த இடங்கள். அப்ப அதில் ஆழம் குறைஞ்ச பகுதி, அதில் அது கடலுக்கு மேலே நிற்கும். பதினஞ்சு வருடத்துக்கு முதல் கடலுக்கு மேலே இருந்தது. இப்போ நாங்கள் கடலுக்கு போனால் அந்த வலைகளை கொண்டு வந்து அதில் இறக்கி சுத்தப்படுத்தி அப்படியான வேலைகளை செய்கிற அளவுக்கு அந்த இடம் உயர்ந்திருந்தது. இன்றைக்கு இந்த சட்டவிரோத தொழில், உதாரணத்துக்கு டைனமேட், இப்படியான தொழில் முறையால இந்த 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 ப பவளப்பாறையில் அடிபட்டு மீன் மீன் பிடிக்கிறதுக்கான அடிபட்டு இன்றைக்கு கடலுக்கு உள்ளே போனாலே இந்த அலைகிற வேகம் கூடிட்டு அலை வந்து அந்த இடத்துல மோதி திரும்பாம அவ நேராக கரைக்கே வந்து இந்த கடலரிவை உண்டாக்குது. அதே நேரத்தில் இந்த மீனவர்கள் எதிர்நோக்கிற நிறைய பிரச்சனைகள். ஒன்று இந்தியன் ட்ரோலர் பிரச்சனை, அது வடகடல்லையும் இருக்குது, தென்கடல்லையும் இருக்குது, அது யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது, முல்லைத்தீவுலையும் இருக்குது. இதை எத்தனையோ அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தாலும் அதை யாருமே கட்டுப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஆனால் ஒவ்வொரு அரசாங்கமும் நிப்பாட்டுறோம் நிப்பாட்டுறோம்னு சொல்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது. நானும் ரெண்டு தடவை இந்தியாவுக்கு டெல்லிக்கு பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு தான் வந்தேன். ஆனால் எதுவுமே சாத்தியப்படுதில்லை. அதே நேரத்தில் உள்ளூர் மீனவர்கள பிரச்சனை, உள்ளூர் மீனவர்கள சட்டவிரோதமான தொழில். உதாரணத்துக்கு சட்டவிரோதமான தொழில் முறையிலேயே ஒன்று இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சுருக்கு வலையோ டைனமேட்டோ அதை அடித்து போட்டு அள்ளிட்டு போயிடுவாங்க. நாங்கள் பிறகு வந்து அந்த இடங்கள்ல தொழில் செய்யலாம். இன்னொன்று இடையூறு விளைக்கிற தொழில். இடையூறுன்னு சொன்னால் இந்த பெருங்கடல் பரப்பில் இந்த பட்டி விலைகள் பெருங்கடல் இல்லை, பெருங்கடல்னு ஆழங்கூடிய பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐந்து பாகம் ஆறு பாகம் ஆழம் உள்ள இடங்கள்ல அந்த பட்டி வேலைகளை பயன்படுத்தி ஒரு ஒரு வலை தொழிலே செய்ய முடியாத ஒரு நிலை. இதுக்குன்னு இடம் இருக்கு, கலப்பு பகுதி, முழங்கால் வரைக்கும் தண்ணி உள்ள பகுதிகளில் பாய்ச்சி வலை தொழில் செய்ய இயலாது. அந்த இடங்கள்ல இந்த பட்டி வேலைகள் கலப்பு பகுதியில் பாவிக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆழங்குடியில பகுதியில வருடம் பூராம இருக்கு. உதாரணத்துக்கு இன்றைக்கு நாங்கள் வலையை கொண்டு போட்டா நாளைக்கு அந்த வலையை கொண்டு போயிடுவோம். ஆனா அடுத்த மீனவர்கள் வந்து அதுல இன்னொரு நாள் தொழில் செய்யலாம். இன்றைக்கு அப்படி இல்லை. சில மீனவர்கள் அதுல வருடம் பூரா வச்சிருந்தா நாங்க எங்க போறது தொழிலுக்கு? வருடம் பூரா அந்த வலை அதுலயே இருக்கு. சில நேரங்கள்ல அந்த வலையை சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்தி போடுவாங்க. ஆனா அதே இடத்துல அந்த தொழில். இதுக்கு கடத்தொழில் திணைக்களம் அனுமதி பத்திரம் கொடுக்கலேன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஒரு மீனவன் கடலுக்கு போறதுக்கு அனுமதி பத்திரம் இல்லாம கடலுக்கு போனோடனே கடல் படை பிடிச்சி கோர்ட்ஸுக்கு பாரம் கொடுக்குறாங்க. ஆனா இவங்களுக்கு ஐநூறு பட்டிக்கு மேல அந்த பட்டி விலைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அனுமதி பத்திரம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா கடற்படை என்ன செய்யுது, கடத்தொழில் திணைக்களம் என்ன செய்யுதுன்னு இற்ற வரைக்கும் கண்டுபிடிக்க இயலாம. அவங்க அனுமதி பத்திரம் கொடுக்காட்டி நீங்க அவங்கள சட்ட நடவடிக்கை செய்யலாம். நீதிமன்றத்துல தீர்ப்பு இருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தீர்ப்பு இருக்கு. அழகான தீர்ப்பு எப்படி தெரியுமா? கடல் என்பது அனைவருக்கும் பொதுவானது, இதுல அனைவரும் சுதந்திரமா தொழில் செய்யணும், தங்கள் தங்கள் இடம் மாதிரி யாருமே அடைத்து பிடிக்க இயலாது.
அதனால இந்த பட்டி விலை இலங்கையில் எந்த பாகத்திலையும் செய்ய இயலாதுன்னா தீர்ப்பு. அதை அவங்க அதுக்கு எதிராக மேல் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. அங்கேயும் அதே தீர்ப்பு தான் உறுதிப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதே தீர்ப்பை உறுதிப்படுத்தி இவங்களுக்கு மாற்று தொழிலுக்கு ஏற்பாடு செய்யுதுன்னு அந்த காலங்களில் இந்த அரச கடத்தொழில் திணைக்கள அதிகாரிகள் ஏதோ ஓட்டு மாட்டு பண்ணி திரும்பவும் அதே இடத்துக்குள்ளே அவங்களுக்கு மாற்று தொழில் நாராவை கொண்டு வந்து அதை அதை குழப்பி எல்லாத்தையும் குழப்பி அதுக்கு எங்களுக்கு பாதை போட்டு நாங்கள் தொழில் செய்கிற கடங்கிட்ட எங்களுக்கு பாதை போட்டு தந்துக்கிறாங்க. அது என்னன்னு சொல்றதுன்னு தெரியாம அப்படியான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் இந்த இந்த ரோட்டு இருக்குது தானே, இந்த ரோட்டு வந்து இந்த நேவி கேமோட திரும்பிடுது. அந்த கேம்புக்கு அங்கால பகுதியில் நூற்றுக்கு நூற்றம்பதுக்கு மேற்பட்ட படகுகள் இருக்குது. அவங்களுக்கு எந்த போக்குவரத்து பாதையும் இல்லை. பாதாள சுற்றி அவங்களுக்கு அந்த மணலுக்குள்ளால அவங்களோட கொள்வனை செய்கிற மீன்களை கொண்டு வாடிகளுக்கு கொடுக்குறாங்க. இந்த இது வந்து ஒரு தனியார் தோட்டம். அவங்க நேவி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தா அதுக்குள்ளால ஒரு பாதை அமைக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் செய்யறது நிலைமையில் இல்லை. அரசாங்கம் மாறி மாறி வருது, ஆனால் யாருமே செய்கிற மாதிரி இல்லை. ஆனால் இப்போ போன மாதம் ஒரு இது ஒன்று வந்திருக்கு. ஒவ்வொரு காவலர் நேவிகள் ஒவ்வொரு இந்த ஃபிஷிங் பாயிண்ட்டுகள் இருக்குது தானே, அதுகளுக்கு எண்பது பேஜ் நிலம் வேணுமாமன். இதில் எண்பது பேஜ் நிலத்தை கொடுத்தா நாங்கள் எங்கே போகிறது? இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது, இந்த நூறு மீட்டர் தள்ளி ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கு அங்கால நூறு மீட்டர். ஒவ்வொருத்தருக்கும் எண்பது பேஜுக்கு நிலத்தை கொடுத்தா நாங்கள் அந்த படகுகளை கொண்டு எங்கே போகிறது, நாங்கள் எங்கே தொழில் செய்கிறது? அப்படி ஒரு நிம்மதி இல்லாத தொழில் தான் நாங்கள் இந்த காலங்களில் செய்து வரோம். சட்டவிரோத தொழில் முறைகளை இந்த கண்டல் தாவரங்கள் இந்த கரை ஓரங்கள் இருக்கிற அதுவும் ஒரு கடலரிப்புக்கு காரணம் தான். ஐம்பது வருடம் நூறு வருடம் பழமையான கண்டல் தாவரங்கள்லாம் வெட்டி வெட்டி கடலுக்கு கொண்டு சட்ட சட்டவிரோத தொழிலுக்காண்டி கடலில் கொண்டு போட்டு அதை அதை மீன்கள் சீர விட்டு டைனமிட் அடிக்கிறாங்க. இது என்னன்னு சொல்றதுன்னு தெரியாத நிலைமை, யாரும் கட்டுப்படுத்துறது இல்லை. சும்மா சாதாரண ஏழை மீனவர்கள் இந்த சங்கு சுவலை கொண்டு போறாங்க, அதை மட்டும்தான் பிடிச்சி எரிக்கிறதும் அந்த கோர்ட்ஸுக்கு பாரம் கொடுக்குறோம். நீதிமன்றம் கூட இதை பரிசீலிக்கணும். ஏன் தெரியுமா? கஷ்டப்பட்டவன் ஒரு கிலோ சங்கு சுவலை ஐயாயிரம் ரூபாய்க்கு விலை இருந்தா அவன் மீன் பிடிப்பான். ஆனா இன்றைக்கு அந்த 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 வலையை மட்டும்தான் பிடிச்சி கடலுக்கு கொடுக்குறாங்க இல்லையே. சட்டவிரோதமா எத்தனை லட்சக்கணக்கில் வச்சு டோலர் வச்சு தொழில் செய்றாங்க, அதுகளெல்லாம் விட்டுடுறாங்க. எல்லா தொழில் முறையும் கடல் அட்டையா இருக்கட்டும், இதாக இருந்தால் சட்டவிரோத தொழில் இருந்தால் சட்டவிரோத தொழில் தான், எல்லாத்தையும் நிப்பாட்ட நிப்பாட்ட தான் வேணும். ஆனா இதுல சட்டவிரோத தொழில் எங்களுக்கு எங்களை பொறுத்தவரை இடையூறு விளைவிக்கிற தொழில் தான் ஒரு பாரிய தொழிலா இருக்கு. எந்த வலையும் போட இல்லை. இன்றைக்கு வலையில் அந்த பாருங்க, பாருங்க, இத்தனை வலைகள் இருந்தாலும் ஒரே ஒரு வலை, அந்த நண்டு வலைன்னு அந்த வலியாம நிலத்துல கிடக்கிற வலை மட்டும்தான் நாங்கள் பாய்கிறோம். நிலத்துல கொண்டு வலையை போட்டா இந்த நிலம் தான். சாடே பாருங்க அந்த வலைகளை எப்படி இருக்குன்னு. இந்த நிலைமை தான் அந்த வலைகளை கொண்டு நிலத்துல விட்டா, மேலால் அடையிறதுக்கு விட்டா ஆனா நல்ல மீன் கொண்டு வரலாம். வழிகாட்டுங்க, உலகத்துக்கு வழிகாட்டுங்க, அதிகாரி மாதிரிக்கு வழிகாட்டுங்க. ஏன்னா எங்களுக்கு எங்களோட ஊர்ல கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு சொல்லியிருப்பாரு, ஐம்பது சதவீதத்துக்கு மேலானாக அரசு ஊழியர் இருக்கிறாங்க. இந்த ஒரு மன்னார் மாவட்டத்தில் ஒரு பெரிய கிராமம், பெரிய கிராமம். இதுல ஏற்கனவே இங்கே இருந்து ரெண்டு அரசாங்க அதிபரும் எங்களோட ஊராக தான், அவங்க இப்போ ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதே நேரத்தில் கல்வி அதிகாரி இங்கே இங்கே உள்ள ஆள் தான். அப்படி எல்லாருமே இங்கே இருந்து கூட எங்களால் ஒன்றும் முன் அரசியல் தான் இதுக்கு காரணம். வந்து அரசியல் தான். நாங்கள் எதையும் முன்னெடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறோம்.
இதில் உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி மூலமாக எங்களுக்கு அறியப்படுத்தக்கூடிய நபர்களுக்கு அறியப்படுத்த முடியும் ஒரு நம்பிக்கை தான் அனைத்துமே. இதன் மூலமாக ஒரு மாற்றங்கள் இடம்பெற்றால் எங்களுக்கு சந்தோஷம் தரும். உண்மையிலேயே அந்த தகவலை தந்ததுக்கு நன்றி.
இன்னொரு விடத்தையும் நான் குறிப்பிட வேணும். இப்போ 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 போன வருடத்திலேருந்து எங்களோட கிராம மக்கள், ஆலய சபை, மீனவர் சங்கங்கள், ச சமாசம், சம்மேளனம் எல்லாம் சேர்ந்து ஜிஏ எடுத்த அவர் வந்து நேரடியாக கள விஜயம் செய்தார். எல்லாம் வந்து மகஜர் கொடுத்து எல்லாம் வந்து பார்த்து இந்த கடல் எண்ணெய் கட்டாயம் அவசியம் என்று சொல்லி தேவைன்னு சொல்லி ஒரு கடல் எண்ணெய்க்கு ரெண்டு ரெண்டு கடல் எண்ணெய்க்கு பாஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஒப்பந்தமும் கொடுத்தாச்சு. போன திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னாங்க, ஸ்டார்ட் பண்ணல. இந்த இந்த திங்கக்கிழமை தொடங்குறோம்னு சொன்னாங்க, தொடங்கல. ஆனால் கடல் இந்த ரோட்டுக்கு வந்துட்டோன்னு சொன்னால் இதுங்க தொடங்கி என்ன செய்யறது? அன்றைக்கே அவங்க சொல்கிறாங்க இது வந்து எமர்ஜென்சி இல்லைன்னு சொல்கிறாங்க. கச்சேரியிலேருந்து சொல்கிறாங்க இது எமர்ஜென்சி இல்லையா, கடல் எரிப்பு வந்து எமர்ஜென்சி இல்லைன்னு சொன்னால் இது என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது அதிகாரிமா இருக்குது. இவ்வளோ தூரம் எனக்கிட்ட வந்து இந்த எங்களோட தகவலை சேகரித்ததுக்கு டான்ஸ் டிவிக்கும் எங்கள் எங்களோட கிராம சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இது எங்களோட பணி தானே, அந்த பணிக்கு நீங்கள் தகவலை தந்ததுக்கு நன்றி. உங்களோட வங்காள கிராமத்தில் வந்து எத்தனை பாடசாலைகள் உள்ளன?
ரெண்டு பாடசாலை உள்ளது. புனிதானால் கல்வி கல்லூரி ஒன்றும் அதிலே அறுநூற்றி எழுபது மாணவ மாணவிகளையும் கொண்டு பாடசாலை நடைபெற்று வருகிறது.
மற்றது ஆரம்ப பாடசாலை இருநூற்றி எழுபது மாணவ மாணவிகளை கொண்டு நடத்தப்படுகிறது.
இப்போ இங்கே விளையாட்டு கழகங்கள் இருக்கா?
விளையாட்டுக்கழகங்கள் இருக்குது. புனித விளையாட்டுக்கழகம் இருக்கின்றது. அது எங்களோட ஆரம்ப காலத்திலிருந்து உதைப்பந்தாட்டத்தில் தான் மன்னார் மாவட்டத்தில் எங்களோட ஊர் தான் வந்து எந்த மெச்சுக்கு போனாலும் ஃபெஸ்ட்டாக வாரது. ஆனால் இப்போ கால் நா நாளடைவில் எல்லா இடமும் எல்லா கிராமங்களும் வளர்ச்சி அடைஞ்சதால் எங்களோட கிராமம் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாகவே உள்ளது. அதுக்கு போதிய பயிற்சி காணாதாலும் மற்றது அதுக்குரிய பொருளாதார வசதிகள் அதுக்குரிய பயிற்சிகள் இல்லாததால் கொஞ்சம் அவங்களோட மந்தமாகவே அந்த இது காணப்படுகிறது.
ஓகே, வங்காளில் என்ன சாப்பாடு வந்து ஃபேமஸான சாப்பாடு?
சோறு அண்ட் கறி தான் வங்காளில் ஃபேமஸாக இருக்குது.
என்ன உணவு, என்ன கறின்றது நல்ல.
மீன் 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 தான் மீன் மீன் கறி தான். ஏன்னா வங்காள கடற்தொழிலை மையமாக கொண்ட ஒரு கிராமமாக இருக்கிறதால மீன் தான் பிரதான உணவாக காணப்படுது.
இங்கே வந்து எந்த தேவாலயம் வந்து பிரசித்தி பெற்ற தேவாலயம்?
புனிதானால் ஆலயம்
எப்போ அந்த தேவாலயத்துக்கு பெருவிழா வந்து இடம்பெறும்?
வார மாதம் இருபத்தாறாம் தேதி திருவிழா நடைபெறும். அதை நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் விசேஷமாக செய்கிறது. அதற்கு வந்து ஒரு புதிதாக எங்களோட வங்காள கலைஞர் ஒரு ஆளை வச்சு வலம்புரி சங்கு ஒன்று அமைத்து அந்த சங்கில் தான் கடைசி திருவிழாவில் மா சந்தன மாதாவை வச்சு பவனி வர்றது. அந்த தேரை பார்க்கறதுக்காண்டி மற்ற இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து கூடுவாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஃபேமஸான வலம்புரி சங்கில் வங்காள கலைஞரால் வடிவமைக்கப்பட்டது. அதில் வந்து கடல் குதிரையை முன்னுக்கு வச்சு ஒரு குதிரையில வந்து மாதா போகிற மாதிரி அதை வடிவமைச்சு இருக்குது. நீங்கள் இருபத்தாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அது விளங்கும். அது ஏழாம் மாதம் இருபத்தாறாம் தேதி.
ஏழாம் மாதம் இருபத்தாறாம் தேதி.
நான் கையில் வைத்துக்கிறது தான் இந்த கனிய மணல்னு சொல்கிற அகழ்வாராய்ச்சிக்கு மன்னார் மாவட்டத்தில் அரசாங்கம் முனைப்போட செயல்படுறது இந்த மணலுக்கு தான். இந்த மணலுக்கு தான் இவ்வளோ அடுபடிப்பட்டு இருக்கிறாங்க. இப்போ நாளை நேரத்தில் ஆர்ப்பாட்டங்களும் நடக்க இருக்கிறது. இந்த மண்ற தன்மை என்னன்னு சொன்னால், சாதாரண மணலில் இப்போ நாங்கள் ஒரு சேரில் எடுத்தால், ஒரு கிலோ சேரில் எடுத்தால் சாதாரண மணல் வந்து ஒரு கிலோ இருந்ததுன்னு சொன்னால் இந்த மண் வந்து அஞ்சு கிலோ இருக்கும். அவ்வளோ பாரம் கூடும், வெயிட் கூடின மண். இந்த மண் இருக்கிறதால எங்களுக்கு கடல் வந்து கடல் அரிப்பு ஓரளவு கட்டுப்படுது. என்ன சொன்னால் இந்த மணல் பாரமாக இருக்கிறதால இந்த அந்த மணலோடு சேர்ந்து கடலை அடித்து கொண்டு போகாமல் கரையை தாக்க பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த மணலையும் வந்து அவங்க அள்ளின்னு போகிறதுக்கு வலிக்கிட்டாங்கன்னு சொன்னால் எங்களோட கிராமமே இடம்பெயர்ந்து போக வேண்டிய நிலைமை தான் வரும். முந்தைய ஒரு காலத்தில் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து போனோம். இப்போ இந்த கனிய மணல் காற்றால் இதுகளால் நாங்கள் இடம் இடம்பெயர்ந்து போக வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அதனால இந்த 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 இதுக்கு நாங்கள் ஒருபோதும் எங்கள் கிராம மக்களோ இந்த மாவட்ட மக்களோ இடம் கொடுக்க மாட்டோம். இதை நாங்கள் உங்களோட DANTV ஊடாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிறோம்.
You know who made it.
இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு பிடித்த வழிப்போக்கனாக அமையும் என்பதை விட என்னை பொறுத்தவரை இந்த வழிப்போக்கன் இந்த வங்காலை கிராமத்துக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வழிப்போக்கனாக அமைய வேண்டும்.